கத்தி இருந்தா அந்த கத்தியை எந்த இடத்துல கடிபட்டதோ அந்த இடத்துல கீறி ரத்தத்தெல்லாம் எடுத்துடலாம். அல்லது உங்களால கத்தியும் கிடைக்கல அப்படின்னு சொன்னா உங்களுடைய வாயை வைத்து அந்த இடத்திலே கடித்து ரத்தத்தை உறிஞ்சி துப்பிடணும். இப்படி துப்பிட்டோம்னா ஒரு 3 மணி நேரம் அவனுக்கு விஷம் ஏறாது, மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அவனை காப்பாற்றி விடலாம் என்று நான் ஒரு முதல் உதவி சொன்னேன். ஒரு பையன் அப்படி மெதுவா இருந்தான் நடுவர் அவர்களே.
ம்
சார் எனக்கு ஒரு டவுட் சார் அப்படின்னா.
ம்
வெரி குட், மாணவன்னா இப்படி தாண்டா இருக்கணும், கேளு, உனக்கு என்ன சந்தேகமே கேளு அப்படின்னு. அவன் எழுந்தான், சார் ஒரு பாம்பு உங்களை இந்த இடத்துல போட்டு தள்ளிடுது, உங்களை ஒரு பாம்பு கழுத்துல தொண்டையில கடிச்சிடுது, இப்ப நான் உங்களுக்கு முதலுதவி எப்படி செய்யறது? கவுரு இருந்தா எடுத்து ஒரே கட்டா கட்டி இருக்கவா?
ம்.
இல்ல என்னாட்ட கவுரு இல்ல, கூர்மையான கத்தி எடுத்து ஒரே கிழியா கிழிச்சிடவா? இல்ல என்னாட்ட கத்தியும் இல்ல, வாயை வச்சு ஒரே கடி ஊட்டி கடிச்சு உறிஞ்சிடவான்னா. நான் சொன்னே, தம்பி இது சத்தியமா இதுக்கு பேரு முதலுதவி இல்ல, நீ எனக்கு செய்யக்கூடிய கடைசி உதவி இதுவாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன.
அந்த ஸ்கூலுக்கு நீங்க தான் வாத்தியார். அந்த ஸ்கூலுக்கு நீங்க தானே வாத்தியார்.
நான் தான் வாதியாரு, தாமரையோட அப்பா ஹெட் மாஸ்டர்.
அதான் கேட்டேன்.
அதனால இப்படி போராட்டம். சரி, வகுப்பறையில தான் இப்படி பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸாம் தேர்வறைக்கு போனோம் சார். தேர்வறைக்கு போகும்போது ஒரு பையன் பிட் அடிச்சுட்டு இருக்கிறான். நான் பார்த்துட்டு, ஏன்டா வந்த வேலையை விட்டுட்டு நீ என்னவோ பண்ணிட்டு இருக்கிற, இது தேவையான்னு கேட்டேன். உடனே அவன் சொன்னான் பாரு, நீங்க மட்டும் வந்த வேலையா சார் பாக்குறீங்கன்னா.
ஆ,
எனக்கு தூக்கி வாரி போட்டு, ஏய் என்னடா சொல்ற நீ? ஆமா சார். என்ன இப்ப நீங்க யாருன்னு கேட்டான். நான் சூப்பர்வைசர்ன்னு. சூப்பர்வைசருக்கு தமிழ்ல என்ன சார் அப்படின்னா மேற்பார்வையாளர்னு. மேல பார்க்க விட்டு என் கீழே பார்த்துக்கிட்டு.
நல்லா கேட்டுருக்கான் சார்.
ஆமாங்க ஐயா, இப்படி போற இடம் எல்லாம் ஒரே போராட்டமா இருக்குது. என்னுடைய நண்பர் சமூக அறிவியல் ஆசிரியர் ஹிஸ்டரி, அவன் என்ன பண்றாரு, உலக மேப்ப போர்டுல ஒட்டிட்டு.